அஜித் பவார் மரணம், வெளிவந்த அதிர்ச்சி பின்னணி. அதாவது மகாராஷ்டிர துணை முதல்வர் அஜித் பவார் விமானம் விபத்தில் சிக்கியுள்ளது. அஜித் பவார் பயணித்த விமானம் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளானதாக சொல்லப்படுகிறது. இதில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது மரணத்திற்கு பல்வேறு தலைவர்களும் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். மகாராஷ்டிராவில் இப்போது பாஜகவின் NDA கூட்டணி ஆட்சி நடந்து வருகிறது. பட்னாவிஸ் முதல்வராக இருக்கும் நிலையில் ஷிண்டே மற்றும் அஜித் பவார் ஆகியோர் துணை முதல்வராக உள்ளனர். இதற்கிடையே மகாராஷ்டிரா துணை முதல்வரும் NCP தலைவருமான அஜித் பவார் பயணித்த விமானம் திடீரென விபத்தில் சிக்கியுள்ளது. இன்று புதன்கிழமை காலை மாநிலத்தின் பாராமதியில் தரையிறங்க முயன்றபோது விபத்தில் சிக்கியது. விமானம் வெடித்து சிதறியதாகவும் மிக பெரிய அளவில் தீ கிளம்பியதாகவும் விபத்தை நேரில் பார்த்தவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். அஜித் பவாரின் மரணம் மொத்த நாட்டையும் உலுக்கியுள்ளது. மகாராஷ்டிரா அரசியலில் முக்கிய ஆளுமையாக திகழ்ந்த இவர் மகாராஷ்டிராவின் அகமத் நகர் மாவட்டத்தில் உள்ள ராகுரி தாலுகாவின் தியோலாலி பிப்ரவா நகரத்தில் 1959ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 22ஆம் தேதி பிறந்தவர். அஜித் பவாரின் தந்தை ஆனந்தராவ் பவார் மகாராஷ்டிரா மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் சரத்பவாரின் சகோதரர் ஆவார். சரத்பவார் தியோலி லாலி பிரவாராவில் பள்ளி படிப்பை முடித்துள்ளார். இவர் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் போதே தனது தந்தையின் மரணம் காரணமாக கல்லூரி படிப்பை பாதியிலே விட்டுவிட்டார். இவருக்கு சுனித்ரா என்ற மனைவியும் ஜெய் மற்றும் பர்த் பவார் என்ற இரு மகன்களும் உள்ளனர். தனது தந்தையின் சகோதரர் சரத்பவாரை போலவே இவரும் தன்னை காங்கிரஸில் இணைத்து கொண்டார். 1982ஆம் ஆண்டு கூட்டுறவு சர்க்கரை ஆலை தேர்வில் வெற்றி பெற்றார். பின்னர் 1991ஆம் ஆண்டு புனே மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவராக தேர்வானார். அந்த பதவியை 16 ஆண்டுகள் தக்க வைத்திருந்தார். பின்னர் மிகப்பெரிய பொது தேர்தலிலும் தனது கால் தடத்தை பதிக்கத் தொடங்கினார். 1991ஆம் ஆண்டு பாராமதி மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று மக்களவைக்கு சென்றார். பின்னர் அந்த பதவியை சரத்பவாருக்காக அந்த பதவியை விட்டு கொடுத்தார். அவர் விட்டு கொடுத்ததன் காரணமாக சரத்பவார் அப்போது நாட்டின் பாதுகாப்பு அமைச்சராக பொறுப்பேற்றார். பின்னர் மகாராஷ்டிரா மாநில அரசியலில் கால் பதித்தார். பாராமதி சட்டமன்ற தொகுதியில் 1991ஆம் ஆண்டு முதல் முறையாக இடைத்தேர்தலில் போட்டியிட்டார். அந்த தேர்தலில் வெற்றி பெற்ற அவர் அதன் பின்பு 1995, 1999, 2004, 2009, 2014 ஆகிய ஆண்டுகளில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றார்.
சுதாகர் ராவ் நாயக்கின் 1991ஆம் ஆண்டு முதல் 1992ஆம் ஆண்டு வரையிலான ஆட்சி காலத்தில் மகாராஷ்டிராவின் மாநில வேளாண்மை துறை அமைச்சராக அஜித் பவார் பொறுப்பு வகித்தார். சரத் பவார் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு 1992ஆம் ஆண்டு மாநிலத்தின் மண் பாதுகாப்பு அமைச்சராக பொறுப்பேற்றார். 1999ஆம் ஆண்டு காங்கிரஸ் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி ஆட்சியில் மாநிலத்தின் நீர்ப்பாசன அமைச்சராக பதவி வகித்தார். 2003ஆம் ஆண்டு சுஷில்குமார் ஷிண்டே ஆட்சியின் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராகவும் பதவி வகித்துள்ளார். 2004ஆம் ஆண்டு காங்கிரஸ் தேசியவாத காங்கிரஸ் ஆட்சியில் மீண்டும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். 2019ஆம் ஆண்டு 2024ஆம் ஆண்டும் இவர் பாராமதி தொகுதியில் வெற்றி பெற்றார். இவர் மகாராஷ்டிரா மாநிலத்திற்காக 6 முறை துணை முதலமைச்சர் பதவியை வகித்துள்ளார். தேசியவாத காங்கிரஸில் பெரிய பரபரப்புகளை ஏற்படுத்தியவர் அஜித் பவார். கடந்த 2019ஆம் ஆண்டு தனது ஆதரவு எம்எல்ஏக்களுடன் பாஜகவுடன் கூட்டணி வைத்து துணை முதலமைச்சரானார். பின்னர் அந்த அரசு பெரும்பான்மையை நிரூபிக்க தவறியது. தேசியவாத காங்கிரஸ் யாருக்கு சொந்தம் என்பதில் இவருக்கும் அஜித் பவாருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை இவர் போட்டியிட்ட எந்த தேர்தலிலும் தோல்வியை அடைந்தது இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் விமான விபத்தில் உயிரிழந்த மகாராஷ்டிரா அஜித் பவார் 6 முறை மகாராஷ்டிராவின் துணை முதலமைச்சராக பதவியேற்றது குறிப்பிடத்தக்கது. மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் அஜித் பவார் பாராமதியில் ஏற்பட்ட விமான விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். மும்பையில் இருந்து புறப்பட்டு அரசியல் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக சென்றபோது நேர்ந்த விபத்தில் அவருடன் பயணித்த 5 பேரும் சம்பவ இடத்திலேயே உடல் கருகி உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. மகாராஷ்டிரா அரசியலில் தவிர்க்க முடியாத தலைவராகவும் தனது ஆதரவாளர்களால் தாதா என்றும் அஜித் பவார் குறிப்பிடப்பட்டார். 60 வயதான அவர் 6 முறை துணை முதலமைச்சர் பதவியை வகித்து மாநிலத்தின் நீண்ட கால துணை முதலமைச்சர் என்ற பெருமையையும் பெற்றுள்ளார். இந்த நிலையில் அவரது சொத்து மதிப்பு தொடர்பான விவரங்கள் வந்துள்ளது. 2024 சட்டமன்ற தேர்தலின் போது தனது சொத்து மதிப்புகள் தொடர்பான பிரமாண பத்திரத்தை அஜித் பவார் தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்திருந்தார். myneta.com எனும் தளத்தில் உள்ள அவரது தேர்தல் பிரமாண பத்திரத்தின்படி அஜித் பவார் சுமார் ரூபாய் 124 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை வைத்திருந்தார். அவருக்கு ரூபாய் 21 கோடிக்கும் அதிகமான கடன்கள் இருந்தது. அஜித் பவாரின் குடும்பத்தினரிடம் அப்போது மொத்தம் 14.12 லட்சம் ரொக்கமாக இருந்தது. அதே நேரத்தில் அவர் பல்வேறு வங்கி கணக்குகளில் ரூபாய் 6.81 கோடிக்கு மேல் டெபாசிட் செய்திருந்தார். அஜித் பவார் பல்வேறு நிறுவனங்களின் பத்திரங்கள், கடன் பத்திரங்கள் மற்றும் பங்குகளில் மொத்தம் ரூபாய் 55 லட்சத்திற்கு மேல் முதலீடு செய்திருந்தார். அவர் பெயரில் ரூபாய் 1 கோடிக்கு அதிகமான மதிப்பிலும் அவரது மனைவி பெயரில் ரூபாய் 44 லட்சத்திற்கும் அதிகமான மதிப்பிலும் LIC policy இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது.
பிரமாண பத்திரத்தின்படி தங்கம் மற்றும் வெள்ளியை பொறுத்தவரை அவர் மொத்தம் 21.50 கிலோகிராம் வெள்ளி சிலைகளை வைத்திருந்தார். 20 கிலோகிராம்களுக்கு மேல் எடையுள்ள வெள்ளியால் செய்யப்பட்ட பரிசுகளையும் வைத்திருந்தார். அவரது மனைவியிடம் 3.5 மில்லியன் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள வெள்ளி பாத்திரங்கள், 1 கிலோகிராம் தங்கம் மற்றும் 28 காரட் எடையுள்ள ஒரு வைரம் இருந்தது. அதே நேரத்தில் இந்த தங்கம், வெள்ளி மற்றும் வைரப் பொருட்களின் மொத்த மதிப்பு 10 கோடி ரூபாய்க்கு மேல் இருந்தது. இப்போது அந்த மதிப்பு பல மடங்கு அதிகரித்து இருக்கும். அஜித் பவாருக்கு சொந்தமான 3 ட்ரெய்லர்கள், ஒரு டொயோட்டா கேம்ரி, ஹோண்டா CRV மற்றும் ஒரு டிராக்டர் ஆகியவற்றை வைத்திருந்தார். அவரது மனைவி சுனேத்ரா பவாரும் ஒரு டிராக்டர் மற்றும் 2 ட்ரெய்லர்களை வைத்திருந்தார். இவற்றின் மதிப்பு மொத்தம் ரூபாய் 86 லட்சத்திற்கும் அதிகம் என பிரமாண பத்திரத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அஜித் பவார் விவசாயம் மற்றும் விவசாயம் சாரா நிலங்களையும் வைத்திருந்தார். பிரமாண பத்திரத்தின்படி அதன் மொத்த மதிப்பு ரூபாய் 50 கோடிக்கும் அதிகம். அஜித் பவாரும் அவரது மனைவியும் ரூபாய் 11 கோடிக்கும் அதிகமான மதிப்பிலான வணிக கட்டிடங்களையும் ரூபாய் 35 கோடிக்கு மேல் மதிப்புள்ள குடியிருப்பு கட்டிடங்களையும் வைத்திருந்தனர். 2024ஆம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட பிரமாண பத்திரத்தின்படி அஜித் பவாரின் சொத்துக்கள் கடந்த 5 ஆண்டுகளில் அதிகரித்துள்ளன. 2019 உடன் ஒப்பிடும்போது அவரது அசையா சொத்துக்கள் ரூபாய் 10 கோடி அதிகரித்துள்ளது. முந்தைய பிரமாண பத்திரத்தில் அவருக்கு ரூபாய் 3,71,57,029 கோடி மதிப்புள்ள அசையா சொத்துக்களும் ரூபாய் 82,26,068 கோடி மதிப்புள்ள அசையும் சொத்துக்களும் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் குறிப்பிடப்பட்டுள்ள விவரங்கள் அனைத்தும் அஜித் பவாரின் தேர்தல் பிரமாண பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டு இருந்த தகவல்கள் அடிப்படையிலானது மட்டுமே ஆகும். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.